Welcome to Anjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடிய கொத்தவரங்காய் பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த ரெசிபி. கொத்தவரங்காய் வந்து ரொம்ப சத்துள்ள காய். அதை வச்சு இந்த மாதிரி பருப்பு உசிலி பண்ணினோம்னா அதோட லைட் கசப்பு கூட தெரியாமல் இருக்கும். இப்போ கொத்தவரங்காயை நல்லா அலம்பிட்டு நாரெல்லாம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுப்போம். அதை வெறும் தண்ணியில் போட்டு நல்லா வேக வைப்போம். நான் தண்ணியில் உப்போ மஞ்சள் பொடியோ எதுவும் போடலை. இப்போ ஒரு அரை கிளாஸ் துவரம் பருப்பை ரெண்டு மணி நேரம் நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த துவரம் பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் அரைக்கணும், அதனால நல்லா வடிச்சிட்டு சேர்த்துப்போம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகா வத்தல், பெருங்காயம், உப்பு இது மூணும் போட்டு அரைச்சிப்போம். ரவை ரவையாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக வேண்டியதில்லை. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க, நிறைய தண்ணி விட்டுற வேண்டாம். இதோ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ சில பேர் வந்து துவரம்பருப்பு மட்டும் போடாமல் பாதி துவரம்பருப்பு பாதி கடலைப்பருப்பு போடுவாங்க, இல்லைன்னா ஃபுல் கடலைப்பருப்புலேயே பண்ணுவாங்க. நான் துவரம்பருப்பில் பண்ணுறேன். இப்போ கொத்தவரங்காய் வெந்துருச்சான்னு பார்த்துப்போம். வெந்தாச்சு. இதை வந்து தண்ணியிலேருந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருவோம். இந்த தண்ணியை கொட்டிடாதீங்க. இது உப்பு போடாமல் வேக வச்சதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, அந்த தண்ணி நம்ம கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மிளகு பொடி போட்டு குடித்தோம்னா நரம்பு மண்டலத்துக்கெல்லாம் நல்லது. அதனால தான் நான் அப்படி உப்பு போடாமல் வேக வச்சேன். இப்போ ஒரு இலுப்பு சட்டியில் எண்ணெய் காய வச்சு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு, கடுகு வெடித்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு போட்டு அது நல்லா வறுத்துப்போம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆனதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சு தண்ணி வடித்து வச்சிருக்கிற கொத்தவரங்காயை இதில் சேர்த்துப்போம். யூஸ்வலாக கொத்தவரங்காயில் லைட்டாக ஒரு கசப்பு டேஸ்ட் இருக்கும், அதனால குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பருப்பு உசிலியாக பண்ணி கொடுத்தோம்னா அந்த கசப்பு டேஸ்ட்டு தெரியாமல் பருப்போட டேஸ்ட்டில் சாப்பிட்ருவாங்க. பருப்பும் நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஆனது, அதனால குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும். நம்மளுக்கு வந்து தண்ணியில் கொத்தவரங்காய் நல்லா வெந்தாச்சு, அதனால ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி, உப்பு இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். இதே இலுப்பு சட்டியில் தான் நம்ம அந்த பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து உசிலிக்க போகிறோம். சில நேரங்களில் வந்து நம்ம அந்த அரைச்ச பருப்பை இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு அதை உதுத்து பண்ணுவோம். இதுதான் வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடிய மெத்தடு. இதுலேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த டேஸ்ட்டோட வித்தியாசம் தெரியும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பருப்பை வந்து நல்லா உசிலிக்கணும். அதாவது பருப்பு வந்து உதிரு உதிராக வரணும், அந்த அளவுக்கு. அது வரைக்கும் நம்ம இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும்.
அடியில் ஒட்டிடக்கூடாது. ஒட்ட தொடங்கிச்சுன்னா அதை சுரண்டி எடுத்துக்கோங்க. ஒட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து நல்லா பருப்பு வெந்து உசிலிக்காது. அதனால் அதை நல்லா இந்த மாதிரி உதிரு உதிராக வர்ற வரைக்கும் உசிலிச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற கொத்தவரங்காயை இதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம்னா ஆத்தென்டிக்கான ட்ரெடிஷ்னலான கொத்தவரங்காய் பருப்பு உசிலி தயார். இது எல்லா விதமான குழம்பு, ரசம், தயிர் எல்லாத்துக்கும் சூட் ஆகும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.